ஆனால் ஆபிரகாமை நீங்க பார்க்கிற பொழுது தேவன் தரிசனம் ஆகிறார். அதே போல சவுலை நீங்கள் பார்க்கிற பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்தில் நீங்க பார்க்கிற பொழுது, 10வது அதிகாரத்தில் பார்க்கிற பொழுது அந்த மனுஷன் தள்ளப்படுகிறான், ஆயத்தமாய் இல்லை. தேவன் தரிசனமாவார், அவருடைய நேரத்தில் அவருடைய வேலையில கர்த்தர் தரிசனமாவார். ஆனால் அந்த தரிசனத்திற்கு நீங்க தகுதியாக இருக்கிற நம்ம வாழ்க்கைன்னு பார்க்கணும். எதிர்பாராத விதத்தில் கர்த்தர் தரிசனமாவார், எதிர்பாராத அதிசயங்கள் நடைபெறும், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம ஆயத்தமாக இருக்கணும். இது கர்த்தருடைய நடக்கிற ஜனங்க, கர்த்தருடைய பணிவிடையில இருக்க வாஞ்சிக்கிற ஜனங்க, கர்த்தர் மேல் தாகமாக இருக்கிற ஜனங்க, நாமம் தரிக்கப்பட்டவர்கள், ஜப குறிப்புக்கு வந்து போகிறவர்கள், தேவராஜ்யத்தின் குறைவுகளுக்கு தங்களை நிறைவாக்கி கொள்ள வந்துகிற ஜனங்க, தங்களை ஒப்பு கொடுக்கிற ஜனங்க, துன்பங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற ஜனங்க, பாடுகளுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற ஜனங்க, தேவனோடு கூட ராஜ்யத்திலே காணப்பட வேண்டும் என்று விரும்புகிற ஜனங்க. இவர்கள் விஷயத்துல கர்த்தர் மிகவும் கண்டிப்புடையவர்களாக இருக்கிறார். மற்றவர்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்க வேண்டும். சிந்தனையிலிருந்தே சொல்லுகிறேன். 1000 பேர் ஒரு ஊழியத்தை குறித்து விமர்சிக்கலாம், ஆனால் நமக்கு அது சரிப்பட்டு வராது. உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க. அதை குறித்து கருத்து வேறுபாடு, கருத்துக்கள் சொல்வதற்கு கூட, விமர்சனம் பண்ணுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. நமக்கு வேற அலுவல் இருக்குது. சிந்தையிலே சொல்றேன், கிறிஸ்துவின் சிந்தை. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல வழிகளில வித்தியாசங்கள் காணப்படுகிறது. பரிசுத்த ஜனங்கள் தான். சிம்சோனுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கிற பொழுது அவன் நஸ்ரே விரதம் பூண்டவனாய் வளர வேண்டும் என்று கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறான். தாய் தகப்பனுக்கு அது அறிவிக்கப்படுகிறது. திராட்சை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவன் சம்பந்தப்படவே கூடாது. மூல பிரதிஷ்டை, பிரதிஷ்டை இல்லாமல் இவர்களால் உள்ளே பிரவேசிக்க முடியாது. இது அடிப்படை விருத்த சேதனம் என்று பிள்ளைகளுக்கு செய்வது விருத்த சேதனம். குடும்பமாய் நீங்கள் ஊழியத்தில் காணப்படுவதற்கு உங்களுக்கு இருதயத்தில் விருத்த சேதனம் இருக்கணும். சரீர ரீதியாக நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றிருக்கணும். அப்புறம் பரிசுத்தாவை பெற்றுக்கொள்ளணும். ஆனால் இந்த மனுஷன் நஸ்ரே விரதம் பூண்டவனாய் இருந்தால் தான் அவன் ராஜரீகம் பண்ணி நியாயாதிபதியினுடைய ஊழியத்தையே செய்ய முடியும். கர்த்தருடைய இரட்சகராய் கர்த்தரை எழுப்புகிறார், நியாயாதிபதியாய் கர்த்தரை எழுப்புகிறார். அதற்கேற்ற பிரதிஷ்டை. மற்ற நியாயாதிபதிகளிடத்துல இது எதிர்பார்க்கவில்லை. என்னை மட்டும் கர்த்தர் இப்படி நொறுக்கிறாரே நினைக்க வேண்டாம். உங்களிடத்தில் கர்த்தரை எதிர்பார்க்கிறது பெரிய காரியத்தை நேரே உன்னை அழைத்திருக்கிறார், பெரிய காரியத்தை செய்யும்படி உன்னை அழைத்திருக்கிறார், நினைத்தருளியிருக்கிறார். உன்னிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்கள் உன்னால் முடியாத காரியங்கள் அல்ல. ஆனால் கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதும் தேவபக்தியின் ரகசியம். கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் என்று ஒரு தீர்க்கதரிசி அணுகக்கூடாது. தீர்க்கதரிசி வந்து அதை உறுதிப்படுத்த வேண்டும். உங்கள் தேவபக்தி அப்படியாய் காணப்பட வேண்டும்.